தன்மான உணர்வோடு சுயமரியாதையாக நாங்கள் இருக்கிறோம், யாருக்கும் நாங்கள் அடிபணிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னார். இன்னும் நீங்கள் கேட்குறது என்னென்னா, நேற்று அவர் எந்த எப்பாடுபட்டாவது நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவோன்னு நீங்கள் சொன்னதை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதுதானே?
தவழ்ந்து காலில்
நேற்றுக்கு பேசும்போது அதை சொல்லிட்டார் அவர்.
யாராக இருந்தாலும் நான் விட மாட்டேன். தன்மான பிரச்சனை.
நேற்றுக்கு பேசும்போது மிக தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பழனிசாமிக்கு, அஇஅதிமுகவை சேர்ந்த பழனிசாமியை முதல்வராக்குவோன்னு பேசுகிறார். ஒரு தற்குறியை முதல்வராக்குகிறாரா? ஏற்கனவே அவர் பச்சை துரோகி என்று சொன்னார். முதுகில குத்திட்டார், பிரதம மந்திரி பக்கத்தில் உட்கார வச்சேன்னு சொன்னார். அந்த துரோகி, பச்சை துரோகியை முதல்வராக்குகிறாரா? சிலுவம்பாளையத்தில் கிரிமினல் கேஸ் சுமந்து தப்பித்து வந்தவர்னு பேசினார். அவரை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொல்கிறாரா? நீங்கள் அந்த டேப்பை பூரா கேட்டிருப்பீங்க. எவ்வளவு கேவலமாக பழனிசாமியை, ஆம்புலன்ஸ் பழனிசாமியை பேச வேண்டுமோ அவ்வளவு கேவலமாக பேசினாரா இல்லையா? அப்புறம் தன்மானம் சுயமரியாதையெல்லாம் பேசிட்டு நாங்கள் எப்படியாவது அவரை முதலமைச்சராக்குவோம்னு சொன்னால் நீங்கள் யாரை சொன்னீங்க? பச்சைங்கியில் கையெழுத்து போட்டு இந்த அண்ணாமலை லஞ்சம் வாங்காத நேர்மையான அதிகாரியாக இருந்த அண்ணாமலையை பார்த்து பேசுவதற்கு இந்த தற்குறிக்கு யோகிதை இல்லைன்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? அதையெல்லாம் சொல்லிட்டு எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ பேசிட்டு இப்போ திடீர்னு ஞானோதயம் வந்து நீங்கள் சரியாக ட்ராக்கில் இருக்கீங்க அப்படின்னு தான் நாங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தோம். பொதுமக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு தனியாக செல்வாக்கு இருந்துச்சு. நேற்று ஒரே ஒரு நிமிடத்தில் அண்ணாமலை இந்த செல்வாக்கை அவரே சரிச்சுக்கிட்டார். எப்போ அந்த வார்த்தையை சொன்னாரோ, இவ்வளவு கேவலமாக பழனிசாமியை சித்தரித்து விட்டு அந்த பழனிசாமியை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள்லாம் சேர்ந்து முதலமைச்சராக்குவோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு ஆளை எப்படி சார் முதலமைச்சராக்குறது? அதிமுக 4வது இடத்துக்கு போகும் சொல்லியிருக்கார். பழனிசாமி தலைமை இருந்தால் 4வது இடத்திற்கு போகும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சி முடிஞ்சு போச்சு, டெபாசிட் போச்சு, எல்லாம் போச்சு. இது மாதிரி ஆளுங்களை வச்சு தலைமையை வச்சு இந்த கட்சி ஒழிச்சிட்டாரு. எப்படிப்பட்ட கட்சி அப்படிலாம் பேசிட்டு எப்படி சொல்றீங்க நீங்க? எந்த வாயில சொல்றீங்க நீங்க? இவ்வளவு நாள் மக்கள் உங்களுக்கு தனி செல்வாக்கையும் மரியாதையும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா இதை போட்டேன் நான். ஒரு கட்சியோ கட்சி தலைமையோ தன்மானத்தை மீறி தேவையில்லை அந்த கட்சி. அதை தான் நாங்கள் நீந்திக்கிட்டு இருக்கோம். பழனிசாமி அன்னைக்கு எதிர்த்து வெளியில் வந்தால் இன்னமும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம், போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு கவலையே இல்லை. கஜேந்திரன் இங்கே நம்ம வக்கீல் ஆறுமுகம் இப்படி எல்லாரும்.
எடுத்த முடிவும் முடிவு தான். நீங்கள் தனியாக ரோட்டில் போனால் ஒரு மரியாதை இருந்தது. தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்தீங்கன்னா கூட செல்வாக்காக இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரே நாளில் போட்டு உடச்சிட்டீங்களே எல்லாத்தையும். நீங்கள் அமித்ஷா வந்து ஒரு ஆட்டம் ஆடணுமா என்ன சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு வேண்டிய மரியாதை இங்கே தரப்படவில்லை. அதே சிலுவம்பாளையம் பழனிசாமி சொல்லி தான் தலைவர் பதவியிலிருந்து உங்களை காலி பண்ணாங்க. நான் திருப்பி கேட்குறேன் திரு அண்ணாமலை அவர்களே, அண்ணே நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க அழகா, அண்ணே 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 உங்களை கேட்குறேனே, உங்களை பழனிசாமி ஒத்துக்கிறாரா? நான் முதல்ல அந்த பாயிண்ட்டுக்கு வரேனே. இவ்வளோ பேசுறீங்கல்ல அவரை முதலமைச்சராக்கணும்னு சொல்லி அண்ணாமலை நேற்று சொன்னாருங்க, நான் மதிக்கிறேன், வரவேற்கிறேன், நன்றின்னு சொல்ல சொல்லுங்க. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ஏதாவது போஸ்டிங் கிடைக்குமான்னு நீங்கள் அலைஞ்ச மாதிரி தான் எனக்கு என்னவோ தெரியுது, தவறாக தெரியுது. ஆகவே இது மிகவும் வன்மையாக கண்டனத்துக்குரியது. அண்ணாமலை இப்படி மாறுவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. It's not the ordinary person, is IPS officer. தன்மானத்தோடு இருக்கிறேன், ஒரு வில்லேஜில் போகிறேன், நான் மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்னா அதான் என் தொழிலாகி போச்சு. நான் அந்த அரசியலே எப்பயாவது கோயில் குளத்துக்கு வரேன்னு பேசிகிட்டு இருந்தீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பேச ஆரம்பிச்சிங்க. ஆனால் தவழ்ந்து காலில் விழுந்து அந்த ரிசார்ட்டில் எப்படியாவது முதலமைச்சராகி ஏழை விட்டு அப்புறமா முதலமைச்சரான கேடுகட்ட ஜென்மம் பழனிசாமின்னு சொன்னீங்களா இல்லையா? எப்படி முதலமைச்சரான பழனிசாமி நீங்கள் விளக்கி சொன்னீங்களா இல்லையா? இப்போ மாற்றி பேசலாமா சார்? சார் அப்படிப்பட்ட பதவி உங்களுக்கு வேணாம் சார், தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க, மக்கள் உங்களை மதிப்பாங்க. அங்கே தான் சிலிப்பு ஆயிட்டீங்களேன்னு கஷ்டமாக இருந்தது. ஆகவே தான் நான் அதை போட்டு காமிச்சு மீடியா முன்னாடி இப்படி பேசுனார், இப்போ இப்படி பேசுகிறார், மாற்றி பேசுகிறார் அப்படிங்கிறத சொன்னேன். ஆட்சிக்கு ஒன்றும் வரப்போகிறதுல விடுங்க, நீங்கள் இல்லை, வடக்கே இருந்து இன்னும் 106 தலைவர்கள் இங்கே வந்தாலும் அது நடக்காது.